அதில் தவறுதலாக ஒரு மிஸ்டேக் நடந்துட்டு இதுதான் முதல் தடவை எனக்கு அப்படி ஒரு மிஸ்டேக் நடந்திருக்கு. அப்போ அதனால் அந்த கள்ளங்கவடம் இல்லாத மனசு இதான் அவாட வீடு. இதை பாருங்க. அந்த அக்கா வந்து எனக்கு முப்பதனாயிரத்தி சொச்சம் ரூபாய் காசு வந்து அனுப்பியிருந்தவா. அதே நேரம் சுஜி வண்ணா வந்து கனடாவிலேருந்து எனக்கு இருபதனாயிரம் ரூபாய் காசு வந்து அனுப்பியிருந்தவா. இப்போ காணொலியை வந்து பகிர முடியாமல் போனதுக்கு வந்து என்னுடைய மனவேதத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த நிலைமையை வந்து நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லியும் நான் நினைக்கிறேன். இன்றைக்கும் அதே இதே சட்டையோட நின்றவா. நான் வந்து முதலாவது உதவி திட்டத்துக்கு வரைக்கையும் இதே சட்டையோட நின்றவா.
நீங்களும் நல்லா இருக்கணும். இந்த தம்பி தான் எங்களுக்கு அந்த உதவியை செய்கிறார். அவருக்கும் நல்ல பலன் கிடைக்கும்.
மாசத்துக்கு தேவையான சாமான்கள் உதவியை வந்து அம்மாவுக்கு செய்துட்டு போனோம்னா என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால்
செய்யணுண்டாப்புல ஒரே அடியா செய்யுங்க உங்களுக்கு கேட்க
கேட்கலாதோ? அம்மாவோட வார்த்தையிலிருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் உறுதிப்படுத்தப்பட வேண்டிய தேவையில்லை. நித்ரியாம்மா, நித்ரியா
நான் ஒரு இடம் போக மாட்டேன்,
இங்கே நிற்கிறதா?
அடுத்த வீடு வரைக்கும் போக மாட்டேன்.
ஆ,
சமைக்கிறேன், சாப்பிட்றேன், இருந்தா படுக்க கொல்லணும் கொல்லணும்.
எங்க அவர்? எங்க அப்பா எங்க? ஓ
இன்னும் சாப்பாடு ஒன்றும் செய்யலை.
ஆ, இவர் இவர் உங்களோட அவர் எங்க? அவர்
படுத்துட்டு நேராக போய் ராத்திரி புட்டு குழந்தைய சாப்பிட்டேன்.
ஆ, அப்பா எங்க? அப்பா அவர் கணவர் எங்க?
அவன் இந்த தூண்டல்
எங்க போயிட்டார்?
அந்த உந்த குளத்தை இருங்குளம்பு குளத்தில் அந்த தூண்டல் இந்த வாய்க்காலில் தூண்டல் போட்டு
குளத்துல தூண்டில் போட போயிட்டாரா? ஆ, வாய்க்கால்லையா?
அன்றைக்கும் போய் ஒன்றுமே இல்லை, சும்மா தான்.
ஆ
கடைசியாக சோயாவும் பருப்பும் தான் வச்சது.
சரி, எங்க இருக்கா அதெல்லாம்? எங்க
இப்போ ரெண்டு நாளாக போவே
சாப்பிட்டீங்களாம்மா? சாப்பிட்டாச்சா?
ஓய் ஓ
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்ட நீங்க? உடிய புட்டா?
புட்டு. ஆ
புட்டும்
புட்டும் சம்பலும்.
சம்பளமா? அவங்க நான் தந்த சாமான்கள் எல்லாம் எங்க?
ஓய் சமைக்கிறோம் சமைக்கிறோம்.
நான் தந்த சாமான்கள் ஆ இருக்கா? சாமான்கள் ஆ, அரிசிமா எல்லாம் கிடக்கா?
ஓ புண்ணியம் கிடைக்கும் உங்களுக்கு.
அரிசிமா எல்லாம் இருக்கா?
ஆ அரிசி சாமான்கள் எல்லாம் வடிவா சமைச்சு சாப்பிட்றோம்.
ஆ ஆ
புட்டை வைக்கிறோம், சோறு காய்ச்சுறோம்.
ஆ சோயா மீட் அதுகள் எல்லாம் இருக்கு.
தந்தவைக்கு நல்ல புண்ணியம்.
தந்தவைக்கு நல்ல புண்ணியம்.
ம்
ம். அப்போ இன்றைக்கு என்ன மத்தியானம் என்ன சமைக்க போறீங்க?
மத்தியானம் சோறு போட்டுட்டேன் விரட்டு.
ஆ, சோறு போட்டுருக்குறீங்க. என்ன கறி காய்ச்ச போறீங்க?
ஓய்
கறி என்ன காய்ச்ச போறீங்க?
கரைக்கு தான் ஒன்றுமில்லைப்பா.
அப்போ நான் தந்ததுகளுங்க கறிக்கு சாமான்கள் வந்து நான் இல்லை, எங்க அதுகள்?
ஆ இதோ தந்த அது இது சோயாவும் பருப்பும் தான் நேற்றைக்கு வச்சு நாங்கள்.
ஆ ஆ, அப்போ மீன் வந்தால் சேர்த்து சமைக்கலாம் என்ன?
இன்றைக்கு இவர் தூண்டல் போட்டேன். ஆ
ஆ, சீனி தேயிலை எல்லாம் கிடக்கா?
சீனி தேயிலை கிடக்கும் கிடக்கு.
ஆ சரி. என்னண்டாம்மா, நான் அன்றைக்கு உங்களை வீடியோ எடுத்துகிட்டு போனான் தானே, உங்களை சாமான் தந்து வீடியோ எடுத்துகிட்டு போனான் தானே, அது வந்து அழிச்சு போட்டேன் நான் வீடியோவை.
ஓய் ஆ வில்லோடு
வீடியோ அழிச்சு போட்டேன், வீடியோவை அழிஞ்சிட்டு வீடியோ.
ஆ
அப்போ அதான் நான் இப்போ உங்கள்ட்ட திருப்பி வந்து உங்கள்கிட்ட அந்த இதை ஒரு எடுத்து போட்டு போக மட்டும் வந்து நான்.
வீடியோ தாலி.
ஓ அழிஞ்சு போச்சு. ஆ அதான் சாப்பாடு சாமான்கள்லாம் கிடக்கா தாராளமா?
ஓ அரிசி கொஞ்சம் தான் கிடக்கு, மாவு எல்லாம் கிடக்கு.
ஆ மா எல்லாம் கிடக்கு. அப்போ நைட்டுக்கு என்ன மாவா
இது செய்யணேண்டாப்புல ஒரே அடியா செய்யுங்க உங்களுக்கு கேட்க.
கேட்கலாதோ?
அது உது செய்கிறதே பெரிய புண்ணியம்.
புண்ணியம்.
என்னய்யா தரேண்டாப்புல எங்களுக்கு ஒரு அடிக்கா தாங்க.
ம் சரி, இதற்கு அடுத்து விடுங்க அம்மாவை. ரைட், வணக்கம் உறவுகளே. நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்க கைவேலி என்ற இடத்துல தான் இருக்கிறோம். இந்த அம்மாவுக்கு வந்து நாங்கள் ஏற்கனவே ஒரு தரப்பு, அதாவது வந்து வெளிநாட்டிலேருந்து ஒரு தரப்பு வரைக்கும் நான் ஒரு ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதத்துக்கு முதல் அவை வந்து என்னட்ட இப்படி கஷ்டப்பட்ட குடும்பம் யாரும் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்ட அடிப்படையில் அம்மாவை வந்து நான் காட்டி விட்டேன். அவை வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு தேவையான சாப்பாடு சாமான்கள் வந்து வாங்கி கொடுத்துட்டு போனவே. அப்போ அடுத்த தடவையாக வந்து நான் இப்போ ரெண்டு கிழமைக்கு முதல் அம்மாவுக்கு வந்து, அதாவது ஒரு கிழமைக்கு முதல் அம்மாவுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு உதவி செய்து நான் ஒரு பதினாறாயிரம் ரூபா பதினேழாயிரம் ரூபா பெறுமதியான ஒரு ஒன்றரை மாதத்துக்கு தேவையான சாமான்கள் உதவியை வந்து அம்மாவுக்கு செய்துட்டு போனேன். நான் என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால் அந்த வீடியோ வந்து நான் தவறுதலாக வந்து அழிச்சு போட்டேன். என்னென்னு சொன்னால் அம்மா அன்றைக்கும் அதே இதே சட்டையோட நின்றவா, நான் வந்து முதலாவது உதவி திட்டத்துக்கு வரைக்கையும் இதே சட்டையோட நின்றவா. அப்போ அந்த அடிப்படையில் வந்து நான் அந்த பழைய வீடியோ நினைச்சு அதை அழிச்சு போட்டேன். அப்போ அதால் வந்து உதவி செஞ்சாக்களுக்கு நாங்கள் உண்மையை வந்து வெளிப்படுத்த வேண்டிய தேவை இருக்குதானே. அப்போ அதன் அடிப்படையில் அம்மாவுக்கு வந்து தாராளமாக வந்து உதவி செஞ்சு இந்த மேசை இருந்ததுல அந்த மேசை உடைஞ்ச மேசை எங்கே எங்கே ரைட், இந்த மேசையும் இருக்கா காட்டு. சரியா? ஓகே. இந்த மேசை வந்து இதில் தான் இருந்தது. அப்போ நான் அன்றைக்கு சாமான்கள் எல்லாம் கொண்டு வந்து இந்த மேசையில் தான் இப்படி எல்லாம் பரப்பி போட்டு இருந்து வீடியோ எடுத்த நாங்கள் வீடியோ எடுத்த கையோட அந்த மேசையை முக்கி போயிருந்தது, அதுவும் உடைஞ்சு விழுந்து போட்டு. அப்போ அம்மாவுக்கு நான் சொன்னேன், அடுத்த நேரம் வரைக்கும் உங்களுக்கு புது மேசையை வேணும்னு தரலாம்னு சொல்லி போனது. அப்போ என்னென்னு சொன்னால் அந்த வீடியோ வந்து எனக்கு அழிஞ்சதால் வந்து இப்போ அம்மா வந்து திருப்பி வந்து நான் கதைச்சிட்டு ஒரு உறுதிப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது தானே, இப்போ அதுக்காகத்தான் வந்தது. ஒரு ஒன்றரை மாதத்துக்கு தேவையான சாமான் வந்து அம்மாவுக்கு நாங்கள் வாங்கி கொடுத்துருந்தோம். நாங்கள் என்னென்னு சொன்னால் அவள் thank பண்ணி நிறைய கண் கலங்கியெல்லாம் அந்த அண்டு நிறைய தன் உணர்வுகளை வந்து வெளிப்படுத்தி இருந்தவ. அந்த வீடியோ நான் மிஸ் பண்ணி போட்டது எனக்கும் சரியான கவலை. சரி இருக்கட்டும். என்னென்னு சொன்னால் அந்த உதவியை வந்து வழங்கினாக்கள் யாருன்னு சொல்லி சொன்னால் கனடாவில் இருக்கக்கூடிய சுஜீவ் அண்ணாவும் அதே நேரம் ஜெர்மனியில் இருக்கக்கூடிய உதயகுமார் அண்ணாவோட குடும்பமும். அந்த அக்கா வந்து எனக்கு முப்பதனாயிரத்தி சொச்சம் ரூபாய் காசு வந்து அனுப்பியிருந்தவா. அதே நேரம் சுஜீவ் அண்ணா வந்து கனடாவிலேருந்து எனக்கு இருபதனாயிரம் ரூபாய் காசு வந்து அனுப்பியிருந்தவா. இப்போ அவைன்ற நிதியுதவியை பயன்படுத்தி தான் நான் அதை மூன்று குடும்பங்களுக்கு வந்து பகிர்ந்து கொடுத்து இந்த தேவையான ஒரு ஒன்றரை மாதம் அல்லது ரெண்டு மாதத்துக்கு தேவையான சாமான்களை வந்து வாங்கி கொடுத்தேன். அதன்படி வந்து இந்த அம்மாவுக்கு வந்து முதற்கட்டமாக ஒரு உதவி ஒன்று செய்துட்டேன். அப்போ இன்னும் ஒரு குடும்பத்துக்கு வந்து உதவி ஒன்று செய்துட்டேன். அப்போ இன்னொரு குடும்பம் வந்து பெண்டிங்கில் இருக்கிறாங்க. அப்போ அதையும் வந்து நாங்கள் செய்கிறதுக்கு இருக்கிறோம். இன்னொரு குடும்பம் வந்து செலக்ட் பண்ணிட்டோம். அப்போ அந்த அடிப்படையில் வந்து சுஜீவ் அண்ணாவுக்கும் ஜெர்மனியைச் சேர்ந்த உதயகுமார் அண்ணா குடும்பத்துக்கும் வந்து என்னுடைய நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்றதோடு வந்து அந்த காணொலியை வந்து பகிர முடியாமல் போனதுக்கு வந்து என்னுடைய மனவேதத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த நிலைமையை வந்து நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லியும் நான் நினைக்கிறேன். அம்மா, நீங்கள் திரும்ப ஒருக்கா அவைக்கு நன்றி சொல்லுங்க. உங்களுக்கு அந்த உதவியை செஞ்சாக்களுக்கு. அந்த உதவி உங்களுக்கு கிடைச்சது தானே?
ஓ
அந்த வீடியோ நான் அழிச்சு போட்டேன், அதான் பிரச்சனை.
அழிஞ்சா என்ன செய்யுது?
அப்போ அவைக்கு ஒருக்கா நான் ஓ அவைக்கு சொல்லுங்க.
நிற்கிறீங்க.
பின்னுக்கு வாங்க, பின்னுக்கு வாங்க, பின்னுக்கு வாங்க.
எங்களுக்கு உதவி செய்ததுக்கு எங்களுக்கு உதவி செய்ததுக்கு நல்ல நன்றி உங்களுக்கு.
ஆ
ஆண்டவர் உங்களுக்கு நல்ல பலன் தரணும். மற்றது நீங்கள் நல்லா இருந்த நல்லா இருக்கணும். ஏன்னா குரல் ஏறாது, குரல் அடைச்சிருக்கு, கணக்க கதைக்கவும் மேலாது, குரல் அடைச்சிருது.
ம்
மற்றது உங்களுக்கு நாங்கள் ஒரே வெள்ளை மறுசேவம் பண்ணுறது எங்களுக்கு உதவி செய்ததுக்கு. நீங்கள் இப்படி உதவி செய்தது எங்களுக்கு சரியான புண்ணியம். உங்களுக்கு நல்லா கிடைக்கும், உங்களோட பிள்ளைகளுக்கும் நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும். இந்த தம்பி தான் எங்களுக்கு அந்த உதவியை செய்கிறார். அவருக்கும் நல்ல பலன் கிடைக்கும். ஆண்டவரால் நாங்கள் உங்களுக்கு ஒரே சேவம் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
சரி அம்மா, சரி சரி, ஓகே. அம்மாவோட வார்த்தையிலிருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் உறுதிப்படுத்தப்பட வேண்டிய தேவை இல்லை. அதுக்கு வந்து தாராளமாக அந்த உதவியை வந்து செய்து நான் மனதார அந்த உதவியை வந்து செய்தேன். ஆனால் அந்த தவறுதலாக என்னென்னு சொன்னால், அம்மா நான் வந்து முதல் வந்து வீடியோ எடுக்கையும் இதே சட்டையோட நின்றவா, பிறகு வந்து வீடியோ எடுக்கையும் அதே சட்டையோட நின்றதால நான் அது பழைய வீடியோ ஒன்று போ நினைச்சு போட்டு அழிச்சு போட்டேன். ஏன்னா எங்களுக்கு நான் அந்த தொடர்ந்து வீடியோக்கள் எடுக்க ஸ்டோரேஜ் ஃபுல்லாக இருந்தேன். அப்போ வீடியோக்களை வந்து அழிச்சு அழிச்சு தான் அடுத்தடுத்த குடும்பங்கள் எடுத்து கொண்டிருக்கிறது. அந்த நிலைமையில வந்து நானும் அவசரத்தில் அதை அழிக்க வந்து அதை தவறுதலாக அழிச்சு போட்டேன். ரீசைக்கிள் பின்னுக்குள்ளே இருந்ததையும் அழிச்சு போட்டேன். அதுக்குள்ளே இருந்தும் எடுக்கலாம் போயிட்டு. ஏன்னா ரீசைக்கிள் பின்னுக்கையும் அழிச்சா தான் ஸ்டோரேஜ் வந்து கிளியர் ஆகும். அப்போ அதை வந்து நானும் அதை அழிச்சு போட்டேன். அப்போ அதில் தவறுதலாக ஒரு மிஸ்டேக் நடந்துட்டு, இதுதான் முதல் தடவை எனக்கு அப்படி ஒரு மிஸ்டேக் நடந்திருக்கு. அப்போ அதனால் நீங்கள் அதில் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவீங்க. அம்மாவுக்கு வந்து திருப்தியாக அந்த உதவியை செஞ்ச நாங்கள் மீண்டும் ஒரு முறை வந்து ஜெர்மனியை சேர்ந்த உதயகுமார் அண்ணா குடும்பத்துக்கும் அதே நேரம் சுஜீவ் அண்ணாவுக்கும் என்னுடைய இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Okay, thank you all of you. சரி, போயிட்டு வரோம்மா.
சரி.
அடுத்த நேரம் நான் திரும்ப ஏதாவது உதவி கிடைச்சுன்னு சொன்னால் உங்களை திரும்ப தேடி வருவேன். திரும்ப ஏதாவது உதவி கிடைச்சா திரும்ப தேடி வருவேன்.
ஆ ஆ
சரியா? அம்மாவுக்கு கொஞ்சம் காது கேட்கிற குறைவு, அதனால நான் கொஞ்சம் நிறைய சத்தமாக காய்ச்சா தான் நான் வாக்கு விளங்கும். சரி, போயிட்டு வரோமாம்மா. ஓகே, பாய். சொல்லுங்க.
நாங்கள் சாமான் தந்த ஆக்களுக்கு, இந்த உதவி செய்கிற ஆக்களுக்கு பாடல் முறை ஒவ்வொரு ஞாயிறும் செவம் பண்ணுறோம்.
உண்மையாவா?
ஓ வருத்தம் நோய் புனி ஒன்றும் இல்லாமல் இன்னும் ஆரோக்கியமாக இருக்கணும்.
ஆமாம் ஆமாம், அது சரி.
செவம் பண்ணுறோம். உங்களுக்கும் செவம் பண்ணுறோம்.
ஓகே, நன்றி அம்மா, நன்றி. சரியா, போயிட்டு வாரோம். சரியா? பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா திருப்பியும் என்ன வெளியில் வந்துட்டேன். நான் வெளியில் வந்தோன்னா திருப்பியும் வந்து நன்றி சொல்கிறா. அவ அந்த கள்ளங்கவடம் இல்லாத மனசு. இதான் அவாட வீடு. இதை பாருங்கோ. நான் அண்டே அண்டையான் வீடியோவில் வந்து முழுக்க எடுத்திருந்தேன். ஆனால் திருப்பி நான் அதை எடுத்து இப்போ சாமான்கள் எதுவும் கொடுக்காம இப்போ திருப்பி எடுத்து காட்டலாதானே. இதான் நம்மாட அந்த வீடு. அடிப்படை வசதிகள் கூட இல்லை. நான் ஏற்கனவே ஒரு காணொலி என்று எடுத்திருந்தேன். நான் அந்த காணொலியை வந்து இந்த வீடியோன்ற முடிவில் வந்து நான் உங்களுக்கு அந்த இதில் ஆட் பண்ணி விடுவேன், நீங்கள் அதில் பார்க்கலாம். அல்லது கீழே அந்த டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்கை வந்து ஆட் பண்ணி விடுவேன், நீங்கள் பார்க்கலாமா. இதான் நம்மளோட வீடு. அம்மாவும் கணவரும் தான் நீங்கள் இருக்கணும். ரெண்டு பேர் அவரும் வந்து ஒரு நிலையான தொழில் இல்லை. இப்போ இன்றைக்கு வாய்க்காலில் மீன் பிடிக்க போயிட்டேராம். அதுக்காக வந்து பார்த்து கொண்டிருக்கிறா. அதை கொண்டு வர விட்டு நாங்கள் கொடுத்த சாமான்களும் இருக்குதானே, அப்போ அதை வச்சு அவை அடுத்த சமையல் வேலைகளை வந்து பார்ப்பினோம். சரி அம்மா, போயிட்டு வரோம். பாய்.